என் ஆற்றல். இயேசுவினுடைய திரு இருதயத்துக்கு நேராக உங்க குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுங்க. எல்லாரும் ஒப்பு கொடுங்க. கையை நீட்டி, ஆண்டவரே, உம்முடைய திருவுடல் திரு ரத்தத்துக்கு நேரா, உம்முடைய திரு காயத்துக்கு நேரா, திரு இருதயத்துக்கு நேரா என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய தொழில் காரியங்களை ஒப்பு கொடுக்கிறேன். நோயின் போராட்டங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒப்பு கொடுங்க. எல்லாரும் ஒப்பு கொடுங்க. இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே, என்னையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே, உம்மீது நம்பிக்கை கொள்ளுகிறபடியால் ஆபிரகாமின் சன்னதிக்குரிய வாக்குத்தத்தங்கள் எனக்கு சொந்தமாகிறது. விசுவாசத்தில் நின்னுகிட்டு இந்த வாக்குறுதியை எனக்குரிய வாக்குறுதியாக எடுத்துக்கொண்டு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உங்க வல்லமைய எல்லாரும் காணும்படி நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். அவங்க முன்னால உன்னை மேன்மைப்படுத்துவேன். அது எப்படின்னா, மோசையோடு இருந்ததை போல நான் உன் கூட இருப்பேன். என் வல்லமை உனக்கு வெளிப்படுத்துவேன். அது வழி எல்லாரும் அதை காண்பாங்க. நீ மேன்மை அடைவதை, நீ உயர்வடைவதை அவங்க காண்பாங்க. மோசையோடு இருந்ததை போல உன் கூட இருக்கிற ஆண்டவரே சொல்லுங்க, நீங்க என் கூட இருந்துட்டா போதும், நான் மலைகளையும் தாண்டுவேன், நான் குன்றுகளையும் கடப்பேன், நான் எரிக்கோவையும் தகர்ப்பேன் ஆண்டவரே, யோர்தானையும் நான் கடப்பேன் ஆண்டவரே. நீங்க என் கூட இருந்துட்டா அது அது மதி, அது போதும், அது போதும். இதா சிலுவநாதர் இந்த நற்கருணையிலிருந்து எழும்பி உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளையும் வந்து அப்படி அப்படியே தங்குவதை நான் பார்க்கிறேன். அப்படி அப்படியே வந்து தங்குறதை நான் பார்க்கிறேன். விசுவசிக்கிறவங்க அவரை பெற்றுக்கொள்ளுங்க. விசுவசிக்கிறவங்க அவரை பெற்றுக்கொள்ளுங்க. அவர் அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. மகனே, உன் கூட அப்படியே வந்து தங்குறார். மகளே, உன் கூட வந்து அப்படியே என் அப்பா தங்குறாங்க. உன் ஆத்மாவோட, உன் சரீரத்தோட, உன் ஆவியோட, உன் வாழ்க்கையில என் சிலுவநாதர் வந்து அப்படியே தங்குறாங்க. இந்த பாருங்க, நற்கருணையிலிருந்து வெளிப்படுகிற ஆண்டவர் அப்படியே உன் கூட தங்குறாங்க. இதா தன் வல்லமைய உன்னுடைய கையின் பிரயாசத்துல அவர் வெளிப்படுத்துகிறார். தன் வல்லமைய உன் பேச்சில் அவர் வெளிப்படுத்துகிறார். தன் வல்லமைய உன்னுடைய குடும்ப ஜீவிதங்கள்ல, உன் பிசினஸ் வாழ்க்கையில இவ்வருஷம் அவர் வெளிப்படுத்துறாரு. உன்னைய அவர் மேன்மை அடைய செய்யும்படியாய் இந்த வல்லமைய இந்த வல்லமைய உனக்கு இறக்கி கொடுக்கிறார். அப்படியே உனக்குள்ள வந்து தங்குகிறார், உனக்குள்ள வந்து தங்குகிறார். இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இல்ல கூப்பிடுங்க, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இல்ல இல்ல மறுபடியும் கூப்பிடுங்க, இயேசுவே, இயேசுவே.
இயேசுவே, இயேசுவே, என்னோடு தங்கும் ஆண்டவரே. இந்த யோர்தானை நான் கடக்க என்னோடு தங்கும் ஆண்டவரே, என்னோடு தங்கும், தங்கி விடுதலையை தருவீராக. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்கிறார் என் ஆண்டவர். பெற்றுக்கொள். நன்றி அப்பா. உங்க கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. திருச்சிலுவைநாதர் ஜெபக்குழுவை உங்க பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவீங்களா? கொஞ்சம் கையை உயர்த்தி ஜெபக்குழுவுக்காக ஜெபம் பண்ணுவீங்களா? ஆண்டவரே, தகுதி இல்லாத மனிதர்கள் தான் நாங்கள் இந்த பணியில் செயல்படுகிறோம். எங்க கிட்ட எண்ணற்ற குறைகள் உண்டு கர்த்தாவே. எங்களையும் ஒரு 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 கருவியாக நீர் அழைத்தீரப்பா. தகுதி இல்லாத எங்களை ஒரு கருவியா அழைச்சு இன்னைக்கு பயன்படுத்துகிறேன். அப்படி இருந்தும் நான் தகுதியின் மேலதான் வாழ்ற ஆண்டவரே, என்னை மன்னிங்கப்பா. அப்பா, இந்த ஜெபக்குழுவை உங்க கரத்துல ஒப்படைக்கிறப்பா. இந்த ஊழியர்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா, ஐக்கியத்தையும் ஐக்கியத்தையும் வல்லமையையும் தரிசனத்துக்கு நேரான பயணத்தையும் இஜெபக்குழு மேற்கொள்ள கிருப கொடுங்கப்பா. அப்படி எல்லாரும் கரங்களை உயர்த்துங்க. நம்முடைய மறை மாவட்ட ஆயருக்காக நாம இந்த முதல் நாள்ல ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, எங்கள் ஆயர் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மறை மாவட்டத்தை, மறை மாவட்ட தந்தையர்களை, கன்னியர்களை, பிரதர்ஸை, லே பீப்புளை வழிநடத்தும் தலைமை மேய்ப்பனாய் இருக்கிற அவங்கள உம்முடைய பாதத்துல ஒப்படைக்கிறேன். அவங்களுக்கு நல்ல சுகத்தை கட்டளை இடுங்கப்பா. தேவ ஞானத்தால அவங்கள நிரப்பி அவங்களோடு கூட பேசி அவங்க கையை பிடிச்சுக்கிட்டு அவங்கள நடத்தி செல்லுங்கப்பா. எங்க மேதகாய ஸ்டீபன் ஆண்டகை அவர்களை நற்கருணை ஆண்டவரே திருப்பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோயா. எல்லாரும் கரங்களை உயர்த்துங்க. நம்முடைய மறை மாவட்ட குருக்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. உங்க பங்கு தந்தையர்களை நினைச்சுக்கிடுங்க. பல பங்குகள் இருக்கக்கூடிய தந்தையர்களை நினைச்சுக்கிடுங்க. உங்க குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸை நினைச்சுக்கிடுங்க. இன்னும் பல இடங்கள்ல பணி செய்யக்கூடிய சிஸ்டர்ஸ் ஃபாதர்ஸ் நினைச்சுக்கிடுங்க. அவங்களை எல்லாம் இந்த நேரத்துல நற்கருணை ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த காலம் சமீபத்திருக்கிற இந்த நாட்களில் உம்முடைய கருவிகளை உமக்கு நேராய் நீரே எடுத்து உபயோகிப்பீராக. ஒவ்வொருவரையும் பயன்படுத்துவீராக.
எல்லா குருக்களையும் உம்முடைய தேவ திட்டத்துக்குள் தருகிறோம் ஐயா. அப்படியே கரங்களை எல்லாரும் உயர்த்துங்க, நல்ல கரங்களை உயர்த்துங்க. நமக்கு அடுத்த வருஷம், இந்த வருஷம் இந்த வருஷம் நமக்கு வரப்போற நம்முடைய தமிழ்நாட்டு எலெக்ஷன், அதை ஒப்பு கொடுங்க. எல்லாரும் கரங்களை உயர்த்தி நல்ல தலைவர்களை தேவன் நமக்கு தரும்படியா ஜெபம் பண்ணுவோம் எல்லாரும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா, இந்த எலெக்ஷன்ல எந்த விதமான தேவையற்ற தில்லுமுள்ளுகள் நடக்காமல் நல்ல தலைவர்களை ஜனங்கள் தெரிந்தெடுக்க கிருபை கொடுங்கப்பா. எங்கள் தேசத்துக்கு நல்ல தலைவர்களை தாங்கப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கையை உயர்த்தி எல்லாரும் ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. திருச்சிலுவநாதரே, இந்த ஏழு அடிமைக்காக ஜெபம் பண்ணுவீங்களா? கரங்களை உயர்த்திக்கிட்டு இந்த ஏழு அடிமைக்காக, இயேசுவே என்னை உம்முடைய கரத்துல தருகிறேன் அப்பா. எண்ணற்ற சூழல்கள், எண்ணற்ற படுகுழிகள், எண்ணற்ற போராட்டங்கள், ஏழு அடிமை நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எப்படி நடக்கணும்னு எனக்கு தெரியல, சொல்லி தந்து நடத்துங்கப்பா. பாதை மாறலப்பா, பாதையில நடத்துங்கப்பா. என்ன தாரப்பா. எல்லாரும் மறுபடியும் கையை உயர்த்தி நம்முடைய ஆன்மீக தந்தைக்காக, அருள் தந்தை கிருபாகரன் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். அப்பா, தந்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய பரிசுத்த வல்லமை அவர்களை நிறைக்கட்டே. சௌக்கியத்தை காண பண்ணுங்கப்பா. அவருடைய பணி வாழ்வுல உம்முடைய வல்லமை வெளிப்படணுமே. அப்படி எல்லாரும் மறுபடியும் கரங்களை உயர்த்துவோம். எல்லாரும் கரங்களை உயர்த்துவோம். என்னைய ஜெபத்துல வழி நடத்தி கொண்டு வரக்கூடிய சகோதரர் லோபஸ் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என்னுடைய சகோதரர் என் மூப்பர் லோபஸ் பிரதருக்காக ஜெபிக்கிறேன். ஆ குரூப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இறை திட்ட பணிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அதை ஒவ்வொன்றை நீர் பொறுப்பெடுப்பீராக ஆண்டவரே. எல்லாரும் மீண்டும் கரங்களை உயர்த்துவோமா? இந்த ஜெப இல்லத்தினுடைய கடன் பிரச்சனையை தேவன் அடைக்க உதவி செய்யும்படியாக ஜெபிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, இந்த ஜெப இல்லத்தினுடைய கடன் பிரச்சனைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீரே உபகாரிகளை எழுப்பி தருவீராக. இந்த கடனை அடைக்க எங்களுக்கு வழி செய்வீராக. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு எங்களுக்கு கொடுத்தருளும். நாங்கள் பொறுப்பது போல் எங்கள் பாவங்களை பொறுத்தருளும்.
அருள் மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம் திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாகுக.
மாண்புயரில் வருள் அனுமனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமா வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திரு அருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகிறோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டா.
சுதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாளைக்கு ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமை. ஆகவே நம் சிலுவநாதருடைய பாதத்தில் வைத்து நாளை காலை பதினோரு மணியிலிருந்து மூணரை மணி வரைக்கும் ஆண்டின் முதல் உபவாச கூட்டம் நடைபெற இருக்கிறது. உங்கள் யாவரையும் சிலுவநாதருடைய பாதத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இங்கே நான்கு இடங்கள்ல கேலண்டர் விற்பனைக்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு கேலண்டர் இருபது ரூபாய்க்கு தருவாங்க. வாக்குத்தத்த ஸ்டிக்கர் கேலண்டருக்குள்ள இருக்காது, அதை நீங்கள் தனியாகத்தான் வாங்கி கொள்ள வேண்டும். அந்த ஸ்டிக்கர் ஐந்து ரூபாய்க்கு கொடுப்பார்கள், வாங்கி கொள்ளுங்க. தேவ பிள்ளைகளே, உங்கள் நண்பர்களுக்கும் வாங்கி கொடுங்க. பிரியமானவர்களே, இந்த நாட்களில் தேவ சமூகத்தில் இந்த நாளைய நாளை அமரவும் செலவழிக்கவும் முயற்சி எடுங்கள். அனைத்து தேவ பிள்ளைகளுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அன்னை மரிக்கு நேராக கண்களை மூடி நம்முடைய லேச கரங்களை லேச உயர்த்திக்கிடுவோம். அன்னை மரியிடத்திலே நம்முடைய ஜெபத்தை ஏறெடுப்போம். இன்றைய நாள் அன்னை மரி கடவுளின் தாய் என்று அறிவிக்கப்பட்ட நாள். ஆகவே கரங்களை உயர்த்திக்கிட்டு, அம்மா ராக்கினியே, நீங்க கடவுளின் தாயாக அறிவிக்கப்பட்ட இந்த நாளில் அம்மா, இந்த வருஷத்தை உங்க பரிந்துரையின் சக்திக்குள்ள நான் தாரேம்மா. அம்மா பாத்திமா அன்னையே, வேளாங்கண்ணி அன்னையே, அம்மா ஆண்டவரின் தாயாகவே இருக்கிற அன்னை மரியே, ஆண்டவரிடம் உம் எளிய பிள்ளைகளை நீங்க கொண்டு சேருங்கம்மா, பரிந்து பேசுங்கம்மா, உங்க பிள்ளைகளை தூக்கி விடுங்கம்மா. இவ்வருஷம் உங்க உதவியினால நாங்க நடந்து முடிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கம்மா. அம்மா உங்க பாதத்துல எங்கள் ஜெபத்தை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி பாடுவோமா? மாசில்லா கன்னி மாதாவே உம்மை நேசமில்லாதவர். வலது கரங்களை உயர்த்தி அசைத்து வாழ்க வாழ்க மரியே வாழ்க. ஆவே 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 மரியா, ஆவே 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 மரியா. இயேசு வாழ்க, மரியே வாழ்க. கோடி அற்புதனான புனித அந்தோணியாரே, புனித பாத்திமா ஜெபமாலை மாதாவே, புனித சூசையப்பரே, புனித ஜெபஸ்தியாரே, புனித மிக்கேல் அதிதூதரே, புனித சவேரியாரே, சகல தூதர்களே, சகல புனிதர்களே, சகல பிதா பிதாக்களே, எங்களுக்காக பாடுகள் பட்ட இயேசுவே, எங்களுக்காக பாடுகள் பட்ட இயேசுவே, எங்களுக்காய் பாடுகள் பட்ட இயேசுவே, மகிமைக்குரிய அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களை ரட்சித்துக் கொள்ளும் எங்கள் சர்வேஸ்வரா, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். Praise the Lord. பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி விஷ் பண்ணிக்கிடுங்க மக்களே. பிரைஸ் the Lord சொல்லிக்கிடுங்க. வாகன ஒழுங்கு செய்கிறவங்க உங்களை வழிநடத்துறபடி நடங்க. பொறுமையா இருந்து கேலண்டரை வாங்கி கொண்டு செல்லுங்க. எல்லாருக்கும் இருக்கு, பொறுமையா இருந்து வாங்கி செல்லுங்க.
காண்பவரே.
பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும்போது என்னை கேட்பவரே. பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும்போது என்னை கேட்பவரே. என் ஹக்கோ நீர் எந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. என் ஹக்கோ நீர் எந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, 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 ஆவியானவரே. பள்ளத்தாக்கில் நடக்கும்போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும்போது என்னை கேட்பவரே. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடுண்டு. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடுண்டு. வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். என் ஹக்கோ நீர் எந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே.
என்ன கோல் நீர் எந்தன் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, ஆவியானவரே.